Parvati पतये हर हर महादेव।
ஹர ஹர மகாதேவ். இப்படிதான் நம்முடைய மனம் இன்னைக்கு இருக்கு. போடுறா பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமா தூக்குங்கடா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தில் இருக்கு. நம்முடைய காவல் தெய்வங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட். இன்னைக்கு operation sindoor அப்படிங்கிற பேர்ல 9 இடங்கள்ல பாகிஸ்தானோட பன்னிஸ்தானோட தீவிரவாதிகளை குறி வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் அலறிக்கிட்டு இருக்கான், ஐயையோ எங்களை அடிச்சிட்டாங்களே. அப்புறம் அடிக்காம என்னடா பண்ணுவாங்க? ஏற்கனவே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 10 அணுகுண்ட பாகிஸ்தான் மீது வீசினா எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த பாதிப்பை ஏற்கனவே பண்ணிட்டாரு. இன்னைக்கு வேற ஏவுகணை தாக்குதல் வேற. ஏற்கனவே பாகிஸ்தான்ல இருக்க இந்தியர்கள் எல்லாம் இந்தியாவுக்கு அழைச்சிட்டாங்க. இந்தியாவில் உள்ள பாகிஸ்தானியர்கள் எல்லாம் துரத்தி விட்டாங்க. எல்லைகள் எல்லாமே மூடிட்டாங்க. பாகிஸ்தானியர்களுக்கு குண்டி கழுவுறதுக்கு கூட தண்ணி இல்லாத அளவுக்கு 3 ஆறுகள்ல இருந்து போன தண்ணியை நிப்பாட்டி இந்தியாவில் மின்சார உற்பத்தி நிலையங்களை புதுசா உடனடியாக வேலைகள் துரிதமாக நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான்ல இருந்து எந்த பொருளும் ஏற்றுமதியும் கிடையாது, இறக்குமதியும் கிடையாது, மறைமுகமா கூட எதுவுமே கிடையாது அப்படின்னு இந்தியா அறிவிச்சிருச்சு. இந்த அறிவிப்புனால பாகிஸ்தான்ல உள்நாட்டில் இப்ப கலகம் ஏற்பட்டு இருக்கு. ஐயோ தண்ணி இல்லையா அப்படின்னு அரசாங்கத்துக்கு எதிராக போரிடுறாங்க. பல பிரச்சனைகள் உள்நாட்டில் பல குழப்பங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த வேளையில இந்திய ராணுவம், இந்திய காவல் தெய்வங்கள் இன்னைக்கு பாகிஸ்தானோட தீவிரவாதிகளை குறி வச்சு, அதுவும் அங்க இருக்கின்ற மக்கள் மீது தாக்குதல் கிடையாது, ராணுவத்தின் மீது தாக்குதல் கிடையாது, அந்த தீவிரவாதிகளோட ஜெய்ஷ் முகமது அப்புறம் ஏகப்பட்ட பேர்ல இயங்கிட்டு இருக்காங்கல்ல, லஷ்கர் தொய்பா, இவங்களோட அந்த வீடுகள், அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ற இடங்கள், இதெல்லாம் நோக்கி தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. உயிரிழப்புகள் ஏராளமான தீவிரவாதிகள் இன்னைக்கு செத்து மிதந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் எல்லாம் மகிழ்ச்சியான தகவல் எல்லாம் வெளிவந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கதறி என்ன பிரயோஜனம்? இங்க பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளை வளர்த்து விட்டு இந்தியாவுக்குள்ள வந்து நீ ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு கொன்னு இருக்காங்க. அப்ப சும்மா விட்டுருவாங்களா? அதுவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில ஒரு காலத்துல இந்திய ராணுவ வீரர்களோட தலையை வெட்டி ஃபுட்பால் விளையாடாங்க பாகிஸ்தான் ராணுவம். அப்பெல்லாம் வந்து பொம்மை பிரதமர் இருந்தாரு, பேசாம இருந்தாரு. ஆனா இன்னைக்கு இருக்கிறது நரேந்திர மோடி அவர்கள் சும்மா விடமாட்டார் அப்படிங்கிறத இன்னைக்கு காட்டியிருக்காங்க. குறிப்பா இந்த ராணுவ தாக்குதலை பற்றி ராஜ்நாத் சிங் அவர்கள் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. இந்த தாக்குதலை முழுக்க முழுக்க இரவு முழுக்க பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கண்காணிச்சிட்டு இருக்கிறதா தகவல் கூட வெளிவந்துட்டு இருக்கு. நிச்சயமாக ராணுவத்தோட பதிலடி மீண்டும் தொடரும். இன்னைக்கு நாடு முழுவதும் ஒத்திகை வேற பார்க்க போறாங்க. எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க இந்த ஒத்திகையெல்லாம் முடிஞ்சு என்னைக்கு தாக்குதல் நடத்த போறாங்களோ அப்படின்னு எல்லாருமே நிறைய பேர் வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இரவோட இரவா போட்டு தாக்குன தகவல் காலைல எந்திரிச்சு பார்த்தோம்னா அதுல இருக்கிற சந்தோஷம் இருக்கு பாருங்க, மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் ஒட்டுமொத்தமா நில குலைஞ்சு போயிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கிட்டே போய் பிச்சை எடுத்து பார்க்கறாங்க, ஐயா எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஐயா, எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஐயா அப்படின்னு பிச்சை எடுத்து பார்க்கறாங்க. ஆனா டிப்ளமேட்டிக்கா இந்தியா மிகப்பெரிய விளையாட்டை விளையாண்டுருக்கு. ஒவ்வொரு நாடுகள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஆதரவை திரட்டி வச்சிருக்கு. ஏன் இஸ்லாமிய நாடுகள் கூட இந்தியா பக்கம் நிக்கிறாங்க இந்த விவகாரத்துல. ஏன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நாடு, அவனுங்க ஒட்டு மொத்தமாக தீவிரவாத உற்பத்தியை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு இந்தியா எல்லா நாட்டுக்கிட்டையும் சொல்லிட்டாங்க. குறிப்பா வாத்தி ஜெய்சங்கர் இதுல புகுந்து விளையாண்டுட்டார் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த தாக்குதலுக்கு ஏன் operation sindoor அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகவும் நெகிழ்ச்சியா இருக்கு. பாகிஸ்தான பன்னிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு பேர்ல கூட உங்களுக்கு பதிலடி கொடுப்போண்டா அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசாங்கம் இந்த பேரை வச்சிருக்காங்க. பஹல்காம்ல எல்லாருக்குமே தெரியும், அப்பாவிகள் நெத்தியில எதுக்காக நம்ம வந்து சாவுறோம் அப்படின்னு தெரியாமையே இறந்து போயிருக்காங்க. நீ ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு இந்த பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் சுட்டு கொன்னானுங்க. அதுல கணவனை இழந்த சகோதரிகள் ஏராளமானவர். அவங்களை குறிக்கும் விதமாக தான் இந்த பேரை வச்சிருக்கிறதா ராணுவம் தகவலை வெளியிட்டிருக்கு. எப்படி அடிக்கிறாங்க பாத்தீங்களா? நிச்சயமாக இந்த அடியிலிருந்து பாகிஸ்தான் மீளவே கூடாது. இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நம்முடைய இந்திய வரைபடத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இருக்கு பாருங்க, அந்த காஷ்மீரை தட்டி தூக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த பாகிஸ்தான் பன்னிஸ்தான் பயிலுவ அவங்க ராக்கெட் விடுறதுக்கே பணம் இல்லாம இருக்காங்க. அவங்களோட பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்க அமைச்சர் ஒருத்தன் பேசுறான், சிந்து நதியில இந்தியர்களோட ரத்தம் ஓடும், ரத்தம் ஆறு ஓடும் அப்படிங்கிறான். ஒருத்தவன் வந்து நாங்க வந்து அணுகுண்டு வச்சிருக்கோம், நாங்க தூக்கி விடுவோம் அப்படிங்கிறான். பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோட ஆயுதங்கள் இருக்குல்ல, அதை தீவிரவாத இயக்கங்களுக்கு வித்து பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க, பிச்சை எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு பேச்ச பார்த்தீங்களா, இன்னைய அடி மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்திய உளவுத்துறை ரொம்ப கிளியரா கணிச்சிருக்காங்க, எங்கெங்க இருக்கானுங்க, எத்தனை பேர் இருக்கானுங்க, இவனுங்க மேல அட்டாக் பண்ணா எந்த அளவுக்கு இதை பிரதிபலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசிச்சு சிறப்பான சம்பவங்களை பண்ணியிருக்காங்க.
இந்திய மக்கள் அடுத்தடுத்த அப்டேட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை தீவிரவாதிகள், எத்தனை பன்னிஸ்தான் தீவிரவாதிகளோட தலை உருளுது அப்படின்னு இந்திய மக்கள் அப்படியே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் விடிய காலையில வந்து எந்திரிச்சு இந்த நியூஸை பார்த்தோன்னே சமூக வலைதளத்தில் கொண்டாடுறதை பார்க்குறோமே. உண்மையிலேயே அந்த பஹல்காம் தாக்குதல் ஒவ்வொரு இந்தியனையும் எந்த அளவு பாதிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்படி மிக பிரம்மாண்டமாக மிக அதிரடியான தாக்குதல் நடந்துட்டு இருக்க வேளையில இந்தியாவில் இருக்கிற, குறிப்பா தமிழகத்தில் இருக்கிற பன்னிஸ்தான் ஆதரவு இந்த கேவலமானவனுங்க இருக்கானுங்களே, அவனுங்களுடைய பதிவெல்லாம் பார்க்கல உண்மையிலே மிகப்பெரிய கொந்தளிப்பா இருக்கு. அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ராணுவ தளபதியை சந்திச்சாரு, இந்த மாதிரி போர் ஒத்திகை பண்றாங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்துட்டு இருக்க வேளையில, அதாவது இந்த அட்டாக்குக்கு முன்னாடி அதுக்கு கீழே வந்து இந்த பன்னிஸ்தான் ஆதரவாளர்கள் எப்படி தெரியுமா கமெண்ட்ல போட்டிருக்காங்க, புலி வருது புலி வருது புலி வருது அப்படின்னு ஹைதர் அலி அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கான். அதாவது இப்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஒன்றும் பாகிஸ்தானை பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சிம்பாலிக்கா சொல்லியிருக்காப்ல. அடுத்து இன்னொருத்தவன் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, ஒத்திகை என்பது வேடிக்கை நாடகம், சும்மா அப்படி ஒத்தியை பார்த்துட்டு போவாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கான். அடுத்த இன்னொருத்தவன் முகமது ரியாஸ் அப்படிங்கிறவன் என்ன போட்டிருக்கான் பாருங்க, அடை கூமட்டைகளா போய் சண்டை போடுங்க, தடை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதாவது பொருளாதார ரீதியாக அவங்கள வந்து நாங்கள் வந்து அவங்க நாட்டிலேருந்து வர பொருள்லாம் தடை பண்ணுவோம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் வெளியிட்டதுல அந்த செய்திக்கு நக்கலா போடுறாங்களாம். பாகிஸ்தானை வந்து இந்தியா அடிக்காது அப்படிங்கிற மாதிரி, தீவிரவாதிகளை தாக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நக்கலா போட்டிருக்காங்க. இன்னைக்கு பாகிஸ்தானை பன்னிஸ்தான் தீவிரவாதிகளை குறி வச்சு தாக்கின உடனே இவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு தெரியுமா? இந்த ஒருத்தவன் சைக் அப்படிங்கிற ஒருத்தன் போட்டிருக்கான், ஒரு குழந்தை மற்றும் ஒரு பெண்மணி பலி. பாகிஸ்தான்ல இந்த தாக்குதல்ல ஒரு குழந்தை மற்றும் பெண்மணி பலின்னு போட்டிருக்கான். இந்திய இராணுவத்தை பொறுத்த அளவுக்கு அங்க இருக்கின்ற அப்பாவி மக்களை குறி வச்சு தாக்குதல் நடத்தலை, தெளிவாக சொல்லியிருக்காங்க. இராணுவத்தை வச்சும் இராணுவத்தை குறி வச்சும் தாக்குதல் நடத்தலை. இந்த தீவிரவாத பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் இருக்காங்கல்ல, அவங்க மீது தான் தாக்குதல் நடத்திருக்காங்க. ஆனா இவன் வந்து எப்படியெல்லாம் கிளப்பிடுறாங்க பார்த்தீங்களா? அதாவது இந்தியாவில் பஹல்காம்ல மக்கள் கொத்து கொத்தா சுட்டு கொன்னாங்க, அதுக்கெல்லாம் பேசாதவனுங்க பாகிஸ்தான்ல ஒரு பெண்மணி பலி, இராணுவத்துக்கே தகவல் வந்திருக்காது, ஆனா இவனுங்களுக்கு வந்திருக்கு. அடுத்து முகமது அப்படிங்கிறவன் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, அப்படியே இந்தியாவின் இந்த போரை பற்றிய செய்தி வதந்தி டிவியில ஏதோ ஒரு நியூஸ்ல வந்தது, அதுக்கு கீழே தான் அந்த பதிவை போட்டிருக்கான். அப்படியே இந்தியாவின் 2 போர் விமானங்களை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்திய செய்தியையும் சேர்த்து கூறுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஏன் நீங்க வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மீது அட்டாக் பண்ண செய்தியை மட்டும் போட்டுட்டு இருக்கீங்க, பாகிஸ்தான்காரங்க இந்தியாவோட ராணுவ விமானத்தை சுட்டு வீழ்த்தினாங்கல்ல அதையும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். டேய், அது பாகிஸ்தானுக்கு தெரியுமா? முதல்ல பாகிஸ்தான் கூட இதை பத்தி பேசவே இல்லை. ஆனா இங்க இருக்கின்ற பாகிஸ்தான் ஆதரவாளர்கள் என்ன கடமை உணர்ச்சியோட பேசியிருக்காங்க பாத்தீங்களா? அடுத்த ஒருத்தன் போட்டிருக்கான் பாருங்க, என்ன இவனுங்களுக்கெல்லாம் இரக்க குணம் பாருங்க, அப்பாவி மக்கள் பாவம், பல உயிர்கள் போகக்கூடும் அப்படின்னு. ஏண்டா அது இந்தியா தான் கவலைப்படணுமா? இந்த பாகிஸ்தான் பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் எங்களுடைய மக்களை ஹிந்துவா ஹிந்துவா அப்படின்னு கேட்டு கொன்னானுங்கல்ல, அப்பவே அவனுங்க நினைச்சு பார்த்துருக்கணும் இதனுடைய பின்விளைவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு அவனுங்க நினைச்சு பார்த்துருக்கணும். இன்னைக்கு நீங்க என்னதான் மனிதாபிமானத்தில் நீங்க கதறினாலும் கெஞ்சினாலும் தப்பிக்கவே முடியாது. ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒவ்வொரு இந்தியனோட உயிருக்கும் பாகிஸ்தானும் பன்னிஸ்தான் தீவிரவாதிகளும் பதில் சொல்லி ஆகணும். என்னுடைய ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் இந்தியாவுக்கு உள்ள இருந்து வெளியில இருக்க பாகிஸ்தான் பன்னிஸ்தானிகளை அடிக்கிறதெல்லாம் இந்திய ராணுவத்துக்கு நம்முடைய காவல் தெய்வங்களுக்கு கைவந்த கலை, தட்டி தூக்கிடுவாங்க. எவனுமே பன்னிஸ்தான் தீவிரவாதிகள் ராணுவம் இவங்கெல்லாம் நெருங்கவே முடியாது. அதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. ஆனா உள்நாட்டில் இருந்துட்டு முதுகுல குத்துறாங்கல்ல, துரோகம் பண்றாங்கல்ல, அவனுங்களை இப்ப இந்த பதிவெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, இந்த மாதிரி ஆட்களை கண்காணிச்சு பாரபட்சமே இல்லாம தட்டி தூக்குற வேலையை இந்திய ராணுவம் செய்யணும். ஏன்னா தமிழகத்துல அரசியலுக்காக இதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, பண்ணவே மாட்டாங்க. கோயம்புத்தூர்ல தீவிரவாதி அட்டாக்கு ISIS வரைக்கும் தொடர்பு இருந்த இந்த குண்டுவெடிப்பு இருக்கு பாருங்க, அதை வந்து விபத்து அப்படின்னு சொன்னாங்க தமிழ்நாடு அரசாங்கம். அவ்வளவுதான் இங்க உள்ள நிலைப்பாடுகள் இருக்கு. ஏன்னா ஓட்டு பிச்சை, சிறுபான்மை ஓட்டு போயிரும் அப்படின்னு இவனுங்களோட கவலை. நாட்டை பத்தியெல்லாம் கவலை கிடையாது. அதனால தமிழகத்துலலாம் ஸ்பெஷலாக வாட்ச் பண்ணணும். எவன் எங்கே இருந்து தேசத்துக்கு எதிராக கருத்தை போடுறான், எவன் பேசுறான் அப்படின்லாம் மத்திய அரசாங்கம் நிச்சயமாக கவனிக்கணும். ஏன்னா அந்த திராவிட கல்சடைகள் இருக்கானுங்களே, திராவிடம் ஈவே ராமசாமியோட அடிவரடிகள் கொஞ்சம் கூட இவனுங்களுக்கு தேசத்தின் மீது அக்கறையே கிடையாது. இந்த ஆம்னி பஸ்ஸா ஓம்னி பஸ்ஸா அந்த சுந்தரவள்ளி ராணுவத்துக்கு இந்த தாக்குதல தொடர்பு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் கூட வாய்க்கொசாம பேசிட்டு இன்னமும் அப்படியே என்னமோ சாதனை பண்ண மாதிரி நடந்து வர்றான். இதெல்லாம் நம்ம தமிழகத்துல தான் நடக்கும். ஒருவேளை இது வந்து உத்தரப்பிரதேசத்திலேயோ இல்லை பஞ்சாப்லேயோ இல்லை வேற மாநிலத்திலே இருந்திருந்தா சுந்தரவல்லிக்கு டயரை, அந்த ஆம்னி பஸ்ஸோட டயரை கழட்டி விட்டுருப்பாங்க. நிச்சயமாக மத்திய அரசாங்கம் இதிலெல்லாம் கவனம் செலுத்தணும். ஏன்னா வெளியில இருக்கிற எதிரிகளோட நம்ம நேரடியாக மோதிடலாம். ஆனால் துரோகிகள் தான் இந்த தாக்குதலுக்கு கூட மிகப்பெரிய காரணம். தமிழகத்திலே அந்த மாதிரி துரோகிகள் இப்போ வளர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த செய்திகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். பிரதர் இருங்க, ஒரே ஒரு தகவல் சொல்ல மறந்துட்டேன். இந்த பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தினாங்கல்ல, அந்த தாக்குதலை பற்றி இப்போ நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப டைம் பார்த்தீங்கன்னா 6:45, காலையில் 6:45. இது வரைக்கும் கருணாநிதி டிவியோட அந்த சமூக வலைய பக்கங்கள் இருக்குல்ல, ஃபேஸ்புக்கு, அப்புறம் எக்ஸ் வலைதளம், இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அவனுங்க இந்த தாக்குதலை பற்றி எந்த செய்தியுமே இதுவரைக்கும் வெளியிடலை. இனிமே ஒரு வேளை வெளியிடலாம். ஆனால் எந்த அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் அக்கறை இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா சோகத்தில் இருப்பானுங்க. தாக்குதல் நடத்தினது யார் மேலே? பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மேலே இல்லை. அதனால் சோகத்தில் இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா பாகிஸ்தான் வந்து சென்னையில் வந்து கிரிக்கெட் விளையாட வந்தப்ப நாங்கள் வந்து பாகிஸ்தானில் இருக்கிற போலயே நாங்கள் உணர்றோம் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த நிலைமை தான் இப்போ போயிட்டுருக்கு. நிச்சயமாக இதெல்லாம் மாறணும். மத்திய அரசாங்கம் இங்கே இருக்கின்ற ஊடகங்களையும் கண்காணிக்கணும். ஏன்னா இவனுங்க வந்து மொல்ல மொல்ல வந்து விஷ விதைகளை விதைச்சிட்டு இருக்காங்க. அதை சட்டப்பூர்வமாக நேக்கா பண்ணுற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கணும். எல்லாருக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.